உலகத்துல என்னை யாருமே கொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு பெரிய வரத்தை வாங்கியவன், ஒரு பெரிய சிவபக்தன். என்ன நினைச்சாரு? இந்த உலகத்துல நம்மளை விட பெரியாளே இல்லைன்னு நினைச்சோமே, இப்ப மாட்டிக்கிட்டோமே. பிரியா சாமியா வணக்கம் வணக்கம். வாழ்க்கையில நம்ம தோத்துற மாட்டோம். ரவி காந்தி வணக்கம் வணக்கம். நம்ம வாழ்க்கையில நம்மளை ஜெயிக்க யாரும் முடியாது, இந்த உலகத்தில் உள்ள மானிட பிறவிகள் யாருமே நம்மளை ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு இருமா போட தான் இலங்கை வேந்தன் இருந்தான். அப்படிப்பட்ட ராவணீஸ்வரனையே வீழ்த்தக்கூடிய பாக்கியத்தை பெற்றதாக ராமன் வந்ததாக வரலாறு சொல்லுவார். அதில் ஒப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயம் கூட கடனை பற்றி தானே சொல்லியிருக்கு. நீங்க எல்லாவற்றுக்கும் மேலாக கலங்குவது இந்த கடனை பற்றி மட்டும்தாங்க. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. நிச்சயமாக இந்த கடன் தீர ஒரு வழி சொல்லுங்கள் ஐயா. நிச்சயமாக அதை கடைசி அவங்களுக்கு நான் பேசுகிறேன், கண்டிப்பாக பேசுவேன், பார்த்துட்டு இருங்க. கடனை தீர்ப்பதற்கான வழி நான் சொல்கிறேன். இந்த வாழ்க்கையினுடைய வட்டம் என்பது நம்மளை சும்மாவே விடாதுங்கய்யா. சும்மா இருக்கணும்னு சுரண்டி விடுங்கிற மாதிரி நிறைய இன்னைக்கு செல்லில் கூட நிறைய போன் கால் வரும். உங்களுக்கு கடன் தர்றவங்க, உங்களுக்கு என்ன கடன் வேணும் சார்? எல்லா கடனும் கொடுப்பான். கொடுத்த பிறகு தானே நம்ம வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு. ஒரு 15 வருஷத்துக்கு ஒரு பேங்க்ல போய் நீங்க ஒரு கடன் வாங்கி ஒரு வீடு கட்டுறீங்க, அதை கட்டி முடிப்பதற்கு 30 லட்சத்தை தாண்டும் ஐயா. 30 லட்சமோ 40 லட்சமோ சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு டிவி 2 டிவி கட்டலாம், அதுக்கு போடக்கூடிய அபராத வட்டிகள் பார்ப்பதற்கு 1 ரூபா வட்டியில் கொடுக்குற மாதிரி தெரியும். ஒரு நண்பர் கூட என்கிட்ட சொன்னார், ஐயா பேசாமல் வாடகை வீட்டில் வாழ்ந்துருக்கலாம் ஐயா, நான் அப்படியே ஒவ்வொரு மாதமும் செத்து சுண்ணாம்பா போகிறேன் அதுக்கு டிவி கட்ட முன்னாடி. அந்த டேட்டில் ஒரு நாள் கட்ட தவறினா கூட மறுநாள் அதுக்கு ஒரு பெரிய வட்டி, அபராத வட்டி வேற, அபராதம் வேற, ஒரு நாளைக்கு இவ்வளவுன்னு வட்டி வேற, மாச வட்டி வேற, வருட வட்டி வேறேன்னு சொல்லி கொன்றுவான் கொலையா. இப்படிப்பட்ட நிலைப்பாடுகள்லாம் நிறைய இருக்கு. ஏன் போய் நீங்கள் கடன் வாங்குறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுவும் உண்மைதான். நீங்கள் வாங்கினதுனால கொடுத்தோம், அப்போ கொடுத்த கடனை கட்டணும்ல. நீங்கள் கோர்ட்டுக்குன்னே எங்கே போனால் தான் என்ன, போலீஸ் போனால் தான் என்ன, வாங்கின கடனை கட்டலைன்னா வந்து நிற்கத்தான் செய்வாங்க, வீட்டை விட்டு வெளியே கொண்டுருவாங்க. இப்போ இந்த விஷயங்களை நமக்கெல்லாம் கொடுக்கிறது நம்ம ஜாதகத்தில் 6ஆம் இடம் தான். இந்த 6ஆம் இடம் தான் நோய், எதிரி, கடனை தருது. ஒரு மனிதனை இயக்குவது சூரியன், லக்கணத்தை இயக்குவது சூரியன்.
அதுதான் நமக்கு எல்லாத்தையும் தருது. எப்படின்னு கேட்குறீங்களா? சூரியன் என்னங்க எல்லாத்தையும் தருது அப்படின்னு கூட நம்ம நினைக்கலாம். அப்படிதான் நினைப்போம். சூரியன் தான் அத்தனை உயிர்களையும் வாழ வைக்கிறது. அதுதான் நம்ம காலபுருஷனுக்கு 5ஆம் இடமா சூரியனை வச்சாங்க. நமக்கு 5ஆம் இடம்னா அதானே பூர்வ புண்ணியம். அந்த பூர்வ புண்ணியம் சிறப்பாக இருக்கிற போது உன்னை அது காப்பாற்றும், உன் வாழ்க்கை வாழ்வாதாரத்தை காப்பாற்றும். இந்த 4ஆம் இடம் தான் சுகஸ்தானம் சொல்லும். ஒரு மனிதன் வாழ்க்கையில எல்லா சுகத்தையும் சந்தோஷமா அனுபவிக்கணும்னா 4ஆம் இடம் சரியா இருக்கணும். இந்த சுகம் அந்த சுகம் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது தவறு பண்றானாங்கிறதையும் அந்த 4ஆம் இடம் சொல்லிக்கணும். அப்ப சந்திரனும் சூரியனும் கெட்டு போயிருந்தாலும் நம்ம வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம், போராடுறோம், ஜெயிக்க முடியல. என்னையா அப்படி அப்படின்னா, சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ராகு கேதுக்கள் முழு பகை. சந்திரனோடும் சூரியனோடும் ராகு கேதுக்கள் சேர்ந்திருந்தா நிறைய பாதிப்புகளையும் பிரச்சனைகளையும் கொடுத்துருது. இந்த ராகு கேதுக்களால் வரக்கூடிய வினையும் வேதனையும் கொஞ்சம் நஞ்சம் இல்லைன்னு சொல்லலாம். இது கர்மாவின் வெளிப்பாடு. அதுக்கு தான் சொன்னாங்க, ராகு கேதுக்களை கேதுவை அம்மா வழி தாத்தா பாட்டி என்றும் ராகுவை அப்பா வழி தாத்தா பாட்டி என்றும். அப்ப இந்த கர்மாவை தீர்மானிப்பதற்காக வந்தவர்கள். இப்போ இந்த லக்னாதிபதி 6, 8, 12 மறையாம 5, 7, 9 அப்படி பலமாக இருக்கிறார், ஆட்சி உச்சப்பட்டிருக்கிறார் என்றால் எவ்வளவு கடன் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நம்மளால் சமாளிக்க முடியும். சம்பாதிச்சிருவோம், சமாளிச்சிருவோம். அது கெட்டு போறது தான் நாம் யாரிடமாவது மாட்டிக்கொள்கிறோம்.